ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா தான் கொடிகட்டி பறந்துச்சு. அதாவது இப்போது மலையாள சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் படங்களாக எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கவே வராது, அல்லது எடுக்க விரும்பவே மாட்டாங்க. இது ஒரு காலத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஃபிலிம் ஒன்லி மசாலா படங்கள் தான் எடுப்பாங்க. அந்த மசாலாவும் பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக் இருக்காது, ஒரு மண்ணும் இருக்காது, ரொம்ப கேவலமாக கிண்டல் பண்ணுற அளவுக்கு தான் மசாலா இருக்கும். அவங்களுக்கு கிளாஸ் படம்னா என்னன்னே தெரியுது. அத்திபுத்தார் போல ஒரு சலங்கை ஒளியோட ஒரிஜினல் அந்த படம், சாகர சங்கமம், சுவாதி முத்தியம், இந்த மாதிரியான படங்கள் மட்டும்தான் 1-2 இருக்கும். மீதி எல்லாமே கடைஞ்செடுத்த மசாலா, அமைச்சூர்த்தனமான மசாலா. கன்னட ஃபிலிம் கேட்கவே தேவையில்லை, அதில் வந்து எல்லாமே அமைச்சூராக தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு கமர்ஷியல் படமா அதற்கு இதுதான் உதாரணம் அப்படின்னு தமிழ் சினிமாவில் 100, 200, 300 படங்கள் உதாரணம் சொல்லலாம். இல்லைப்பா, கலையம்சம் கொண்ட ஒரு ரசனை மிக்க தரமான படங்கள், உலக சினிமான்னு சொல்லப்படுற படங்கள் அப்படியா, அதுலேயும் தமிழ் சினிமாவில் ஒரு 300-400 படங்கள் இருக்குது. இன்னும் பல படங்கள் இருக்குது. அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் சினிமா, அதாவது கமர்ஷியல் படமாக இருக்கணும், நல்ல படமாக இருக்கணும், அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 எக்ஸாம்பிள் இருக்குது. ஸோ இப்படி தமிழ் சினிமா எல்லா விதத்துலையும் கொடிகட்டி பறந்துச்சு. ஆனால் மற்ற லாங்குவேஜ் சினிமாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எதெல்லாம் மைனஸ் சொல்லியிருந்தோமோ அதெல்லாம் ப்ளஸ் ஆக்கி வேற லெவலில் தெருக்கி விட்றாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு தெலுங்கு சினிமாவும் கன்னட சினிமாவும் பார்த்தீங்கன்னா 1500 கோடி, 1800 கோடி இன்னும் வசூல் வேற லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடி படம் கூட இது வரைக்கும் அடிக்கவே இல்லை. ஸோ இது குறித்து நாம் எவ்வளோ கவலைப்படுறோமோ அதே மாதிரி தான் நடிகர் ஷியாமும் கவலைப்பட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க இங்கே தான் சொல்கிறாங்க, இங்கே பெரிய ஹீரோக்கள்னு சொல்லிட்டு கமர்ஷியல் ஹீரோக்கள்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் இருக்காங்கல்ல, Rajini sir, Vijay sir, Ajith sir, இவங்கெல்லாம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? ஒன்லி வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, வேற எந்த ஆக்ஷனுமே கிடையாது. கன்னட சினிமாலாம் ஒரு காலத்தில் எப்படி நமக்கு பின்னாடி இருந்துச்சு, இன்னைக்கு 1800 கோடிங்கிறான், நம்மளால் பேச முடியல. ஸோ நிலைமை அப்படி இருக்கு. காரணம் நம்ம ஹீரோக்களும் சரி நம்ம டைரக்டரும் சரி வாய் மட்டும்தான் பேசுகிறாங்களே தவிர செயலில் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எமோஷனலாக பேசியிருக்காரு. ஸோ ஷியாமோட கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? இல்லை ஷியாம் ஓவராக பேசாரு, அவர் முதல்ல ஒரு ஹிட்டு கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.